Savukku has proven himself that he is a paid person. கஞ்சா உண்மையா கடிச்சது இல்ல. அரசாங்கம் நினைச்சிருந்தா கமர்ஷியல் கஞ்சா குவான்டிட்டி காமிச்சிருப்பாங்க. 500 கிராம் எல்லாம் ஒரு பெயிலபிள் குவான்டிட்டி, அதுக்கெல்லாம் ஒரு செட்டப் அவசியம் இல்லை. அந்த விபத்தை நான் பார்க்கும்போது காரை வச்சு எங்க போலீஸ் வேனை இடிக்கிறது, அதனால என்ன ஆயிட போகுது? அது ஜென்யூனா தான் தெரிஞ்சது ஆக்சிடென்ட் எனக்கு. உடனே dmk கிட்ட காசு வாங்கிட்டேங்க வாங்க. நான் காசு வாங்குறதா நான் bjp கிட்ட தான் வாங்கணும், அவன் தான் அதிகமா காசு வச்சிருக்கான், அவன் தான் ரெடியா கொடுக்குறானே. நான் dmk சொல்லிட்டு இருக்கேன், இந்த காணொலி சொல்றேன், காசு கொடுக்கடா, ஏன்டா கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நான் dmk நான் எப்படி பாக்குறேன்னா, நான் எலெக்ஷன்ல நிக்கிறது இல்ல, அவன் எலெக்ஷன் நின்று bjp பாஜக தோக்கடிக்கிறான், அட்லீஸ்ட் அங்க நான் நிக்கிறேன். சவுக்கு ஒரு பில்ட் பண்ற ஒரு நரேட்டிவை கொச்சப்படுத்துறதுக்காக. ரெண்டாவது லயோலா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கொச்சப்படுத்துறான், எல்லாம் ட்ரக் அடிக்ட்ஸ்ங்கிறான். சவுக்கு ஒரு இடத்துல இன்டர்வியூ கொடுக்குறான், உனக்கு டைம் இருக்காது எடிட் பண்றதுக்கு. ஃபெலிக்ஸும் தப்பு காட்டலாத, நீ இவ்வளவு ட்ரக்ஸ் பத்தி பேசிட்டு உங்ககிட்ட கஞ்சா மாட்டுது. எனக்கு தெரிஞ்சு இவன் ஜாஃபர் சாதிக் எதிர்க்கிறது இவன் வேற ஒரு கேங் ஏதோ வேலை செய்யற மாதிரி எனக்கு தோணுது. இவங்க ட்ரேட் எங்கேயோ பாதிக்கப்படுமோ. டே இபிஎஸ் நீ பேசாத, கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுவ. அப்புறம் தூத்துக்குடியில என்ன நடந்தது, ஸ்டெர்லைட்ல என்ன நடந்தது, அர்ஜுன் சம்பத் அண்ணாமலைகள்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையே வந்துடும். யூபியில என்ன நடந்துட்டு இருக்கு, பீமா கோரேகான் கேஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு, மோடி பரிவாரத்துல இருக்கிறவங்க ஒருத்தன் பேசக்கூடாது. மோடியோட பரிவாரம் இல்லீகல் பரிவார். எஸ், dmk ல தப்பு இருக்கா? இருக்கு. நீ யார் அதை பத்தி பேசுறதுக்கு? அதான் கேள்விங்க. மக்களாகி நாங்க பார்ப்போம், நாங்க பேசுவோம். ஏங்க பெண்களை இவ்வளவு கொச்சை ஒருத்தன் பேசுறா, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அதுல என்ன போக்கு இது? நீ சோசியல் மீடியால இருக்கனால எங்க பேசுவியா நீ? அது என்ன பேச்சு அது? பெண்கள் எதுக்கு இழுத்த உள்ள?
சவுக்கு சங்கருடைய கைது, இதை எப்படி பாக்குறீங்க? அவரை கைது செய்யப்பட்ட அந்த வாகனம் விபத்துக்குள்ளாவறத வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு சந்தேகத்தை கிளப்புறாங்க. இப்ப திரும்பவும் கஞ்சா வழக்கு வந்துட்டு அவர் மேல பதிவு செய்யப்பட்டிருக்குது. இத போக்கெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
கஞ்சா உண்மையா கடிச்சது இல்ல. அரசாங்கம் நினைச்சிருந்தா கமர்ஷியல் கஞ்சா குவான்டிட்டி காமிச்சிருப்பாங்க. 500 கிராம் கஞ்சா எல்லாம் பெயில் இருக்கு தெரியுமில்ல உங்களுக்கு?
ஓகே.
ஸோ பை சான்ஸ் அது உண்மையா அரசாங்கம் ஏதோ ஃபேப்ரிகேட் பண்ணும். அரசாங்கம் நிஜமாவே ஜெயலலிதா வந்து அந்த ஒரு பொண்ணு மேல கஞ்சா கேஸ் போட்டிருந்தாங்கல்ல, ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருந்தா அந்த case.
Serena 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 case, Serena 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 case, Jayalalithaa period, Jayalalithaa period.
Serena case. ஆமா, ஒரு ஹெவி குவான்டிட்டியில போட்டாங்கல்ல. ரொம்ப சிம்பிளான விஷயங்க இது. நீங்க 500 கிராம் எல்லாம் ஒரு பெயிலபிள் குவான்டிட்டி, அதுக்கெல்லாம் ஒரு செட்டப் அவசியம் இல்லை. இன்னொரு அந்த விபத்தை நான் பார்க்கும்போது காரை வச்சு எங்க போலீஸ் வேனை இடிக்கிறது, அதனால என்ன ஆயிட போகுது?
ஓகே.
ஸோ அது ஜென்யூனா தான் தெரிஞ்சது ஆக்சிடென்ட் எனக்கு. ஏன்னா அந்த கார் துள்ளா புள்ளாம போயிடுச்சு. But whatever said and done, இப்ப நம்ம ரியல் இஷ்யூக்கு வந்துடலாம். சவுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காரு? Savukku has proven himself that he is a paid person. அவர் பணத்தை வாங்கிட்டு வேலை செய்யறாரு, அது ப்ரூவ் ஆயிடுச்சு எல்லாத்துக்கும். இது ஒன்றும் இது புதுசு இல்லை. பொலிட்டிக்கல் பார்ட்டி கிட்ட ஃபண்டிங் வாங்குறாரு. இப்ப ஏடிஎம்கே லீடர்ஸ் கிட்ட எல்லாம் இன்டர்வியூ பார்த்தேன் அவருதுன்னா ரொம்ப கேவலமா இருந்தது.
இல்ல, அவங்க கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு பேசுறவங்க உங்களை போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள் மேல ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அதுதான் வந்துட்டு இங்க ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு இல்லைங்களா?
இல்ல அவன் விமர்சனம் வச்சுட்டு போறான். நீங்க பாருங்க, சங்கி பசங்க வந்து ஏகப்பட்ட ட்ரால் பண்ணுவாங்க.
ஒரு இதுல சவுக்கு சொன்னா நான் வந்து டேவிட்சனோட ஏஜென்டா, போலீஸோட ஏஜென்டா, தினசரி போலீஸை கிரிட்டிசைஸ் பண்றாள் நானு. இல்ல தினசரி கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கேன். தினசரி எங்களுக்கு இந்த தீவெட்டிப்பட்டி பிரச்சனை வெளியே வரவே இல்லை. அந்த கலவரத்தை மட்டும் பேப்பர்ல வந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த நியூஸே இல்லை, யாருமே அதை கண்டுக்காம இருக்காங்க. பட் ஸ்டில் ரெண்டரை நாளா அதுலயே உட்கார்ந்துருக்கேன். அதோட நுணுக்கத்தை கிணுக்கத்தை அதையே பார்த்துட்டு இருக்கேன். So we are dealing with ground reality issues. அதுக்கு பப்ளிசிட்டி கிடைக்குதோ இல்லையோ அது எங்களுக்கு கவலை இல்லை. பட் கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன சொல்லுது, என்னென்ன டேஞ்சர் இருக்கு இந்த நாட்டுக்கு. உடனே dmk கிட்ட காசு வாங்கிட்டேங்க வாங்க. நான் காசு வாங்குறதா நான் bjp கிட்ட தான் வாங்கணும், அவன் தான் அதிகமா காசு வச்சிருக்கான், அவன் தான் ரெடியா கொடுக்குறானே. நான் dmk சொல்லிட்டு இருக்கேன், இந்த காணொலி சொல்றேன், காசு கொடுக்குடா, ஏன்டா கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஆனா பைத்தியக்கார பசங்களை காசு கொடுக்குடா, கண்ட பேசினாரீங்களா? நான் ஓப்பனாவே சொல்லிட்டு இருக்கேன், பேஸ்புக்ல போட்டேன் 1008 தாட்டி. எவ்வளவு கடங்காரன் எனக்கு நீ, சாரி நான் உனக்கு கடங்காரன் ஆக்சுவலி, நான் கொடுத்துருக்க கடன் உனக்கு அவ்வளோ அவ்வளவு அப்போஸ் பண்ணியிருக்கேன். இது நான் நீ சொல்லி அப்போஸ் பண்ணல. நான் dmk நான் எப்படி பாக்குறேன்னா, நான் எலெக்ஷன்ல நிக்கிறது இல்ல, அவன் எலெக்ஷன் நின்று bjp பாஜக தோக்கடிக்கிறான், அட்லீஸ்ட் அங்க நான் நிக்கிறேன். பட் அதுக்குன்ட்டு dmk நான் விட்டு வச்சிருக்கேன்னா வாய்ப்பே இல்லை. dmk நான் எடுக்கிற இஷ்யூல உள்ள ஒருத்தன் பாத்துக்கலாம். ஏடிஎம்கே அன்னைக்கு இபிஎஸ் 8 வழி சாலை 8 வழி சாலை பண்ணாரு, 4 வருஷம் இருந்தாரு, சண்டை போட்டு ஜெயிச்சேன். இப்ப dmk வரட்டும் போய் பார்க்கலாம். ஈவா வேலு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, நம்ம தர்மடி கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னும் வாயை திறக்கல மனுஷன். ஏர்போர்ட் விரிவாக்கம் பிரச்சனை போயிட்டு இருந்தது இபிஎஸ் டைம்ல, இப்ப கொண்டு வர சொல்ல பார்க்கலாம் ஏர்போர்ட் பிரச்சனையை பாக்குற ஒரு கை பார்த்துருவோம். சோ எங்களுக்கு என்னன்னா, இங்க ஜனநாயக ரீதியா அட்லீஸ்ட் நான் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன், காங்கிரஸும் dmk கிட்ட அந்த ஒரு இடம் இருக்கு, ஜனநாயகத்துக்கு ஒரு இடம் இருக்கு. அப்போஸ் பண்றோம், மக்கள் அப்போசிஷன் இருக்கு, பின் வாங்கிக்கிறாங்க. பரந்தூர்லயும் பின் வாங்கணும், மக்கள் தொடர்ந்து போராட்டினாங்கன்னா கண்டிப்பா பின் வாங்கும். நான் ரொம்ப இதுல தெளிவா இருக்கேன். பட் இந்த நரேட்டிவ் பில்ட் பண்றாங்கல்ல, இந்த சவுக்கு மாதிரி ஆளுங்க, அவன் இப்படி இப்படின்ட்டு, அதெல்லாம் ஒட்டாது எங்களுக்கு எல்லாம். நான் ஏன்னா நான் பணத்தினால நான் வந்து வேலை செய்யல, எனக்கு எங்கேயோ ஃப்ளோ நின்று போயிடும், அதனால வேலை நின்று போயிடும் அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. நான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி பேக்கிங்ல வேலை செய்யணும், அதுவும் செஞ்சது இது வரைக்கும். சோ நீங்க இருந்தா சரி, இல்லாட்டி சரி, வந்தனா welcome, வரலன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. சோ எங்க வேலை எங்கேயும் டிஸ்டர்ப் ஆக போறதில்ல savukku shankar மாதிரி ஆளுங்கனால. அவன் டேஞ்சரஸான நெரேட்டிவ் பில்ட் பண்ணிட்டு இருக்கான். சவுக்கு வந்துடலாம். ட்ரக்ஸ் கேஸ்ல ஜாபர் சாதிக் பத்தி பேசுற வரைக்கும் பரவாயில்ல, பொய் பொய்யா பேசக்கூடாது. அந்த ஆள் ஏன் வந்து தமிழ்நாட்டுல செய்யல, டெல்லியில செஞ்சு மாட்டிக்கிட்டான்? அதுவும் 50 கிலோ மாட்டு இருக்கு, அதுக்கப்புறம் 1 கிராம் மாட்டல அந்த ஆள்கிட்ட இருந்து. கவனிக்கக்கூடிய விஷயம், இதே சூடோ எஃபிட்ரின் டன் கணக்குல மாட்டுது குஜராத்ல, அதை பத்தி வாய் திறக்கிறது இல்ல. அட்லீஸ்ட் ட்ரக் கேஸ்ல Mister Stalin has been very serious. வந்த உடனே ஆபரேஷன் கஞ்சா கிஞ்சாலாம் ஆரம்பிச்சார். சோ இந்த நெரேட்டிவ் இருக்கு பாருங்க, 19 lakh drug addicts பத்தி பேச மாட்டேங்கிறான். குஜராத்ல இப்போ 19 லட்சம் பேர் ட்ரக் அடிக்டா இருக்கான். சரி, நீங்க இந்த கண்டிப்பா டாஸ்மாக் தவறுனா தவறு. ஆனா நீங்க டாஸ்மாக் ப்ரொஹிபிட் பண்ணிட்டீங்கன்னா இங்க ட்ரக் அடிக்ஷன் அதிகமாயிடும். கல் அலோவ் பண்ணுமா? அலோவ் பண்ணும், உறுதியா அலோவ் பண்ணும்.
அதுல எனக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. டாக்ஸ் வேணா வாங்கிக்கோ, பட் அலோவ் பண்ணு, ஃபார்மருக்கு ரெவன்யூ வரணும். பல குறை இருந்துக்கும் நம்ம குஜராத் மாதிரி இல்லைல்ல,
ம். ம்.
ஸ்டேட்டோட கோயிஷன்ல அங்க நடக்குது ட்ரக்ஸ் கேஸ். இப்ப அரவிந்த் அக்ஷன் வந்து ஒரு ரிட் போட்டிருக்காரு. ஏதோ 5 லட்சம் கோடி உண்டான ட்ரக்ஸ் காணாம போச்சா சீஸ் பண்ணதுக்கு அப்புறம், ஏன்னா போச்சுங்கிறாரு. இந்த அளவுக்கு ஸ்டேட் இங்க வந்து ஆக்டிவா பார்ட்டிசிபென்ட் இல்லைல்ல ட்ரக்ஸ் ட்ரேட்ல.
ம்.
குஜராத் மாதிரியோ யூபி மாதிரியோ டெல்லி மாதிரி நார்த் இந்தியால நடக்கிற மாதிரி.
ம்.
அப்ப சவுக்கு ஒரு பில்ட் பண்ற ஒரு நரேட்டிவை கொச்சப்படுத்துறதுக்காக. ரெண்டாவது லயோலா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கொச்சப்படுத்துறான், எல்லாம் ட்ரக் அடிக்ட்ஸ்ங்கிறான்.
ம்.
பிரியாணி கடை அந்த ஏதோ பாய் பேர் வச்சு சொன்னான், அங்க கொச்சப்படுத்துறான்.
ம். ஆமா.
ஓ, ஜாஃபர் சாதிக்கோட அந்த கஃபே வந்து குருமூர்த்தி வீடு பக்கத்துல இருக்கு, உனக்கு என்னடா போச்சு?
ம்.
டெரரிசமோட லிங்க் பண்றான், நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டான் உள்ள.
ம்.
எவனோ ஒருத்தன் இங்க இருந்து கடத்திட்டு போனான் மலேசியா, எல்லாம் கனெக்ட் பண்றான், அவன் பாட்டு ஆட்டுறான் நரேட்டிவ்ல.
ம். ம்.
யார் ஒருத்தர் பெண்கள் பத்தி இவ்வளவு, நான் என்ன சொல்றேன், நீ ஜெயிலுக்கு போயிட்ட, எதனால ஜெயிலுக்கு போன?
ம்.
ஜிஆர் சுவாமிநாதன் பத்தி ஒரு தாட்டி பேசுனது அவர் கண்டெம்ட் எடுக்கிறார் உன் மேல கேஸ். நடுவுல அதுக்கு நடுவுல இடையில வந்து ஜட்ஜஸ் வீட்டுல எல்லாம் இந்த மாதிரி வேலை பாக்குறவங்க கூட எல்லாம் படுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாட்டிக்கிட்டேன். அதை அவர் திருப்பி ரெண்டாவது கேஸ் எடுத்து, அந்த ஃபர்ஸ்ட் கேஸ் என்னாச்சுன்னு தெரியல நம்மளுக்கு. அந்த ஜிஆர் சாமிநாதன் ஃபர்ஸ்ட் கேஸ் பெண்டிங்ல இருக்கு, இது செகண்ட் கேஸ்.
ம். கண்டிப்பா.
செகண்ட் கேஸ்ல உள்ள தள்ளுறாங்க 6 மாசத்துக்கு. 3 மாசத்துல பெயில் கிடைக்குது சுப்ரீம் கோர்ட்ல இருந்து. அது எப்படி கிடைச்சதுன்ற ஒரு பெரிய ஒரு இது இருக்கு.
ம்.
பட் நீ உள்ள இருக்கும்போது டேய் நான் வாயை வச்சுட்டு கமெண்ட் இருந்துக்கலாமே, பெண்களாச்சும் கொச்சப்படுத்திருக்கலாமே இருக்கலாமே என்ன அப்படின்ட்டு ஒரு யோசனை வேணாம். திருப்பி அதே வேலை பண்ற நீ.
இல்ல, அதுதான் எஸ்.வி. சேகர் பெண் ஊடகவியலாளரை குறித்து பேசிய அந்த பேச்சும் சவுக்கோட பெண் காவலர்கள் குறித்து பேசுற இந்த பேச்சுக்கள்லாம் ஒரே டோன்ல இருக்கு. தொடர்ந்து பெண்களை மட்டுமே இழிவுபடுத்துற மாதிரி எல்லா துறையிலுமே இந்த மாதிரி இழிவுபடுத்துற மாதிரி நபர்கள் இருந்துகிட்டே இருக்கு.
கோபி என்ன இதுல கூத்துனா நல்லா புரிஞ்சுக்கோங்கன்னு. எஸ்.வி. சேகர் வந்து ரீட்வீட் பண்றான், நான் சப்போர்ட்டுக்கு பேசுறேன்னு சொல்ல, ஆனா ரெண்டு பேரும் கம்பேரிசன் இல்ல,
ஆமா. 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 கம்பேரிசன். ஆமா.
கம்பேரிசன் இல்ல. அதனால ரீட்வீட் பண்றான், ட்வீட் டிலீட்டும் பண்ணிடுறான்.
ம்.
ரீட்வீட் பண்ணி ட்வீட் டிலீட்டும் பண்றான்.
ம்.
10 இடத்துல மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கான்.
ம்.
Hats off to that woman. அந்த வீக்ல இருக்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் தான் இந்த கேஸை ஃபுல்லா எடுத்துட்டு போயிருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப் டு ஹர், பர்சிஸ்டண்டா நின்று இருக்காங்க.
ம்.
சவுக்கோட கேஸ் வேறங்க.
ம்.
சவுக்கு ஒரு இடத்துல இன்டர்வியூ கொடுக்குறான், உனக்கு டைம் இருக்காது எடிட் பண்றதுக்கு. ஃபெலிக்ஸும் தப்பு காட்டலாத.
ம்.
அதை ரிலீஸ் பண்றாங்க.
இல்ல எனக்கு என்னன்னா, குறைந்தபட்சம் ஒரு ஊடகம் இந்த மாதிரி தவறான வார்த்தைகள் வரும்போது கட் பண்ணுன்ற ஒரு எண்ணம் வந்துட்டு இருக்கும். இதுல ஆதாரம் இல்லைன்னா கட் பண்ண ஒரு ஊடக அறம்னு ஒண்ணு இருக்கணும் இல்லைங்களா? எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இப்படி அவர் பேசும்போது அது அப்படியே வந்துட்டு லைவ் ஏர்ல விடுறது, இதெல்லாம் எந்த மாதிரியான போக்கு? என்ன வேணா பேசலாமா அப்படின்றதானே இதாகுது.
அதனால்தான் அரெஸ்ட், அதனால்தான் அரெஸ்ட். நல்லது, உள்ள போட்டோம். இன்னொரு ஒண்ணு, இவ்வளோ நீ இவ்வளோ ட்ரக்ஸ் பத்தி பேசிட்டு உங்ககிட்ட கஞ்சா மாட்டுது. ஒரு பெரிய இன்னும் சின்ஸ்டர் ஒரு டிராமா இருக்கு இவன் பின்னாடி. எனக்கு தெரிஞ்சு இவன் ஜாஃபர் சாதிக் எதிர்க்கிறது இவன் வேற ஒரு கேங் ஏதோ வேலை செய்யற மாதிரி எனக்கு தோணுது. இவங்க ட்ரேட் எங்கேயோ பாதிக்கப்படுமோ, இவங்க பிசினஸ் எங்கேயோ பாதிக்கப்படுமோ, இது டீப்பரா விசாரிக்கணும். தமிழக போலீஸ் டீப்பரா விசாரிச்சா ஒரு பெரிய கான்ஸ்பிரசி வெளியே வரும்.
இல்ல இதுல சவுக்கு என்ன சொல்றான்னா, திமுக குடும்பம் கொள்ளையடிக்கிறதுக்கு சவுக்கு மீடியா தடையா இருக்கிறதுனாலதான் என்னை வந்து கைது பண்ணி இந்த மாதிரி ஒடுக்குறாங்க, சவுக்கு மீடியா ஒடுக்குறாங்க அப்படின்னு ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு.
நான் வேணா ஒண்ணு சொல்றேன், அது வேணா உண்மை. சவுக்கு வந்து அட்லீஸ்ட் dmk யோட பண்ற ஸ்கேம் எல்லாம் வெளியே கொண்டு வராரு, அதுல நான் வந்து மறுக்க முடியாது, அது டவுட்டும் இல்லை. நீ இது பண்ற ஆளு, நீ எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும், அறிவு இருக்கணும்ல உனக்கு, கேர்ஃபுல்லா இருக்கணுமா இல்லையா? வாயா எப்படியா விடுவ, கஞ்சா வச்சிருப்பியா? நீ இது பேசுறனாலேயே நீ அனைத்து பண்ற குற்றத்துல இருந்து உன்னை விட்டுருவாங்களா? அங்கதான் கேர்ஃபுல்லா இருக்கணும், அதிகமா இருக்கணும் கேர்ஃபுல்லா.
மதன் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சவுக்கு மீடியா ஆபீஸ்க்குள்ளேயே நிறைய போதைப் பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விமர்ச குற்றச்சாட்டை வச்சு ஒரு வீடியோ வந்துட்டு வெளியிட்டு இருந்தாங்க. அது எல்லாரும் பார்த்திருந்தாங்க. இப்ப அதே வழக்கு இதாகுதுனாக்கா மதனை முன்னாடி பேச வச்சு திமுக இப்ப வந்துட்டு சவுக்க வந்து பழி வாங்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்க?
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லை.
இல்ல அப்படி ஒரு விமர்சனத்தையும் வச்சிட்டு இருக்காங்க சோசியல் மீடியால.
ஏன் அவன் வீடியோ எவிடன்ஸ் காமிச்சானா இல்லையா? வீடியோ எவிடன்ஸ் காமிச்சான்ல.
காமிச்சேன். ஆமா.
அவ்வளவு ஈஸியெல்லாம் கஞ்சா கேஸ் எல்லாம் போட்டுற முடியாதுங்க. நீங்க வரட்டும் வெளியே பாருங்க. இப்போ ட்ரக் டெஸ்ட் எல்லாம் எடுப்பாங்க, இன்னும் வரட்டும் வெளியே. நான் திரும்பி சொல்லிடுறேன் உங்களுக்கு, I think so 1 கிலோக்கு மேல போனா தான் கமர்ஷியல் கஞ்சால வரும்னு நினைக்கிறேன். இல்ல 1 கிலோக்கு மேல போனா நான் பெயிலபிள் வரும்.
ஓகே.
அந்த 1 கிலோ 20 கிலோ வந்தாதான் கமர்ஷியல் கஞ்சா வரும்.
ஓகே.
அது 500 கிராம் காட்டுறதுக்கு 20 கிலோ வச்சிருக்கலாமே, மனுஷன் பெயிலே வெளியே வந்திருக்க முடியாது.
ஓகே. திமுக ஆட்சியில உண்மையிலே கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்குதா? திமுகவுக்கு எதிராக குரல் கொடுக்கவங்க எல்லாரும் கைது செய்யப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுன் சம்பத் வந்துட்டு அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி எல்லாருமே கருத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
இபிஎஸ் சொல்றாரா? மன்சூர் அலி கான் வந்து 8 வழி சாலைக்கு 8 பேரை வெட்டுவேன்னு சொன்னாரு, சரிங்களா? 8 வழி சாலை வந்தா 8 பேரை வெட்டுவேன்னாரு.
சேலத்துல.
சீமான் வந்து ஏர்போர்ட் விரிவாக்கப்போ சீமான் என்ன சொன்னாருன்னா, இபிஎஸ் இங்க கால் வச்சுப்பாரு, உங்க காலை வெட்டி போடுவேன்னாரு. 2 கேஸ்லயும் யார் ஏவன் சொல்லுங்க?
நீங்க
நான் ஏவன் அக்யூஸ். நானு
ஆமா.
முள்வாடி கேட்ல டே இபிஎஸ் கேக்குறேன் உங்ககிட்ட, ஒச்சையா கேக்குறேன், கொஞ்ச நாளா பேசவே இல்லை உன் பத்தி எல்லாம், இந்த வேலை செய்யாது. முள்வாடி கேட்ல 1.5 வருஷத்துல முடிக்கிற பாலத்தை 10 வருஷம் ஆகும் முடிக்கிறதுக்குன்னு சொன்னேன்னா இன்னும் அந்த பாலம் ப்ராஜெக்ட் முடியல. ஒரு பிளைஓவர் முடிஞ்சிருக்கு, இன்னொரு பிளைஓவர் கட்ட போறாங்க இப்போ.
பார்த்தேன். ம்.
7-8 வருஷம் ஆகுது. 2016 நடந்தது. ஜூன் 5 அரெஸ்ட் ஆனேன்.
ம்.
போட்டு அடி அடி அடிச்சாங்க என்ன சிறையில.
ம்.
நீ இபிஎஸ் நீ பேசாத, கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுவ. அப்புறம் தூத்துக்குடியில என்ன நடந்தது, ஸ்டெர்லைட்ல என்ன நடந்தது, பெலிக்ஸ் ஜெயராஜ் கேஸ்ல அது ரொம்ப வைரலா போச்சு மீடியால.
ம்.
ஏன்னா டபுள் மர்டர் அது.
ம். ஆமா.
அப்பனும் மகனும் ஒட்டுக்கா சாவுறாங்க.
கஸ்டோடியல்.
மீதி ஏதோ சாக்கு சொல்லிட்டு போலீஸ் போயிடுவாங்க.
ம்.
கதெல்லாம் பேசக்கூடாது. போலீஸ் வயலேஷன் பண்ணுதா? பண்ணுது. கஸ்டோடியல் டார்ச்சர் இருக்கா? இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. இன்னும் நிறைய திருந்த வேண்டியது இருக்கா? திருந்த வேண்டியது இருக்கு. யார் பேசணும் இதை பத்தி எல்லாம்? அர்ஜுன் சம்பத் அண்ணாமலைகள்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையே வந்துடும். யூபியில என்ன நடந்துட்டு இருக்கு? பீமா கொரேகான் கேஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு? காஷ்மீர்ல 1000 பேரை போட்டு உள்ள போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்காங்க? மோடி பரிவாரத்துல இருக்கிறவங்க ஒருத்தன் பேசக்கூடாது. மோடியோட பரிவாரம் இல்லீகல் பரிவார், நீ பேசக்கூடாது. நாங்க பேசுவோம், நாங்க சண்டை போட்டுக்கிறோம் இங்க, கவலைப்படாது. யார் பேசுறது ஒரு விவஸ்தை இல்ல. எது பத்தி யார் பேசணும்ட்டு நீயே கிரிமினல்ல உச்சத்துல டச் பண்ணியிருக்க. ஏன்னா மாஸ்டர்ஸ் வாங்கியிருக்க, அதுல நீ பேசுறியா? எஸ், dmk ல தப்பு இருக்கா? இருக்கு. நீ யார் அதை பத்தி பேசுறதுக்கு? அதான் கேள்வி. மக்களாகி நாங்க பார்ப்போம், நாங்க பேசுவோம்.
எந்த ஒரு விமர்சனம் வைத்தாலும் இந்த மாதிரி கைது அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா பாசிசத்தோடைய போக்கு. திமுக வந்துட்டு இந்த இடத்துல வந்து கருத்து சுதந்திரம் நசுக்குதான் தானே அவங்க கேட்கறாங்க.
என்னங்க நீங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? ஏங்க பெண்களை இவ்வளவு கொச்சை ஒருத்தன் பேசுறா, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அதுல என்ன போக்கு இது? அவங்க விட்டுட்டு போயிடுவோமா? நீ பொண்டாட்டி பத்தி பேசினா விட்டுட்டு போயிடணுமா?
அப்ப இந்த கைது உங்களை பொறுத்த வரைக்கும் சரின்னு ஒரு
100% இப்படி கைது பண்ணாம இருப்பீங்க நீங்க. நீ பாட்டுக்கு வாயில வந்து பேசிட்டு இருக்க. நீ சோசியல் மீடியால இருக்கனால எங்க பேசுவியா நீ? அது என்ன பேச்சு அது? நினைச்சு பாருங்க. இப்போ அந்த ஏடிஜிபி அருண் வந்து டிஎஸ்பியா இருந்திருப்பாரு ஃபர்ஸ்ட், ஐபிஎஸ் ஜாயின் பண்ணும்போது, அப்புறம் எஸ்பி, அப்புறம் டிஐஜி, அப்புறம் ஐஜி, அதுக்கப்புறம் இப்ப ஏடிஜிபியா இருக்காரு. கரெக்டா?
ஆமாண்ணா.
இவ்வளோ துறையில வந்தபோது அவர் எத்தனை பெண்கள் கூட வேலை பண்ணியிருப்பாரு இந்நேரம்? நீ பாட்டுக்கு போற போக்குல சொல்லிட்டு போயிட்ட. அந்த ஆள் மேல குற்றச்சாட்டு உண்மையா கூட இருக்கட்டும், பெண்கள் எதுக்கு இழுத்த உள்ள? ப்ரூஃப் இருந்தா ப்ரூஃப் காமிச்சிட்டு போ. இப்போ அவர் கூட சக யார் யார் பயணிச்சாங்களோ அந்த பெண்கள் எல்லாம் ஒரு தொடர்பு இருக்கு இல்லாதது அதுக்குள்ள போவேணாம். ஆனா அசியூமட்லி நீ தொடர்பு உண்டு பண்ணிட்ட. இப்ப அவங்க வீட்டுல எல்லாம் அவங்க டிக்னிட்டி என்ன வருது?
இது சுதந்திரத்துல வராதுங்க. இது என்ன கருத்து சுதந்திரம்? எப்படி இது கருத்து சுதந்திரம்? வாய்ப்பே இல்லை. Good enough that he has been arrested. See, last time arrest ஆன போது நான் சப்போர்ட் பண்ணி பேசினேன். இன்ஸ்பைட் ஆஃப் அந்த ஆள் கொஞ்சம் கொஞ்சம் என்ன திட்டினாலும் நான் சப்போர்ட் பண்ணி பேசினேன்.
ஆமா.
This time is not done. இப்படியெல்லாம் இல்ல, இது நடக்கிறதுக்கே இல்லை. இது
ஓகே. இவ்வளவு நேரம் உங்களோட கருத்துல பயன்படுறதுக்கு மிக்க நன்றி அண்ணா.
மிக்க நன்றி.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய